شفينا مولانا محمد وعلى آل سيدنا نبينا شفينا مولانا محمد وبارك وسلم. صلاة وسلام تكون لك رضا ولحقه أداء دائمة بدوام ملك الله. யா அல்லாஹ், எந்த அளவுக்கு குர்ஆன்களை ஓதி முடிக்க நீ தௌஃபீக் செய்தாயோ யா அல்லாஹ், அது முழு குர்ஆனாக இருந்தாலும் சரி, ஜுசுக்களாக இருந்தாலும் சரி, சூறாக்களாக இருந்தாலும் சரி, எல்லா விதமான திலாவத்தையும் நீ கொடுத்த தௌஃபீக்களை ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி பன்மடங்குகளாக ஆக்கி நபிமேனி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தர்பாரிலே சமர்ப்பிக்கின்றோம். யா அல்லாஹ் கபூல் செய்வாயாக.
ஆமீன்.
நபிமார்கள், வலிமார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்களின் ஹித்மத்துகளில் சமர்ப்பிக்கின்றோம், நீ கபூல் செய்வாயாக.
ஆமீன்.
எங்களுடைய உஸ்தாத்மார்கள், ஷேக்குமார்கள், முன்னோர்கள், பெற்றோர்கள், மூதாதையர்களை சமர்ப்பிக்கின்றோம், கபூல் செய்வாயாக.
ஆமீன்.
குறிப்பாக யா அல்லாஹ் எங்களுடைய உஸ்தாதுகள் யா அல்லாஹ் பெரிய ஹஸரத் அவர்கள், அவர்களுடைய ஹான்தானி சில்சிலாவில் வந்த பெரியார்கள், மூதாதையர்கள், அவர்களுடைய தரீக்கத்துடைய சில்சிலாவில் வந்த ஷேகுமார்கள், உஸ்தாதுகள், யா அல்லாஹ் ஈமானின் அடிப்படையில், இஸ்லாத்தின் அடிப்படையில் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வரை தொடர்ச்சியாக சென்ற எல்லா முன்னோர்களுக்கும் சமர்ப்பிக்கின்றோம், கபூல் செய்வாயா.
ஆமீன்.
குறிப்பாக இந்த மதரசாவை உருவாக்குவதில் தியாகங்கள் கொடுத்து, சிரமங்களை சகித்து, இரத்த கண்ணீர்களை வடித்து, பலவிதமான காயங்களையும் வடுவுகளையும் தாங்கியவர்களாக ஒரு உம்மத்தை உருவாக்க வேண்டும் என்று யாரெல்லாம் உழைத்தார்களோ, தியாகங்களை கொடுத்தார்களோ, அந்த எல்லா விதமான முஹ்சினீன்களுக்கும் நியத் செய்கின்றோம், கபூல் செய்வாயா.
ஆமீன்.
யா அல்லாஹ் எங்களுடைய உள்ளங்களை திறப்பாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக.
ஆமீன்.
கிருபையுள்ள ரஹ்மானே, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மதரசாக்களில் பாடங்கள் ஆரம்பிக்கப்படுகின்றன, ஆரம்பிக்கப்பட்டது, ஆரம்பிக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள். யா அல்லாஹ் ஒளி விளக்குகளாக, கலங்கரை விளக்கங்களாக, பெரும் பெரும் யா அல்லாஹ் பிம்பங்களாக இருந்து அவர்கள் ஆரம்பித்தார்கள், ஆரம்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எங்கே தாருல் போல ஒளிமயத்தின் கடலும் கடல் அலைகளும், மசாயிர்களும் போன்ற ஒளிமயமும் கடல் அலைகளும், யா அல்லாஹ் நதுத்துலமா போன்ற ஒளிமயமும் ஒளிக்கடல்களும் அலைகளும், யா அல்லாஹ் மிஃப்தாருல் ஜலாலாபாத், யா அல்லாஹ் கங்கோ நானூத்தா போன்ற பல ரூஹானியத்தான மதரசாக்களில் முன்னோர்கள் செய்த துஆக்களும் வடித்த கண்ணீர்களும் இன்றும் இது போன்ற மதரசாக்களிலே அவர்கள் கூடி பாடங்களை ஆரம்பிப்பதும் அதில் இருக்கக்கூடிய ரூஹானியத்தும் இங்கேயும் யா அல்லாஹ் எங்களுடைய உஸ்தாதுகளும் பெரிய ஹஜ்ரத் அவர்களும் பெங்களூர் பெரிய ஹஜ்ரத் அவர்களும் அதன் பின் வந்த பெரிய ஹஜ்ரத்துகளும் யா அல்லாஹ் ஆரம்பித்த அந்த துஆக்களும் கண்ணீர்களும் எங்கே எங்களை போன்ற பாவிகள், எங்களை போன்ற அற்பர்கள், எங்களை போன்ற குர்பத் நிறைந்தவர்கள், எங்களை போன்ற வேஷம் போடக்கூடியவர்கள், எங்களை போன்ற பலகீனர்கள், எங்களை போன்ற தகுதியற்றவர்கள், யா அல்லாஹ் நாங்களும் வேஷம் போட்டவர்களாக மஜ்லிஸை அமைத்து கிதாபுகளை திறந்து யா அல்லாஹ் வார்த்தைகளை வாக்கியங்களை படித்து குர்ஆனை ஓதி முடித்து கைகளை ஏந்திருக்கின்றோம். வல்ல ரஹ்மானே, அந்த மன்னர்கள் வல்லர்கள் வல்லவர்கள், அவர்களை நீ எப்படி ஏற்றுக்கொண்டாயோ அவர்கள் முன்னோர்கள் எங்களை நம்பி யா அல்லாஹ் இந்த பலுவுகளை பாரங்களை விட்டு சென்றிருக்கின்றார்கள். யா அல்லாஹ், உனக்கே ஏளனமாக இருக்கும் நிலைகளில் எங்களை ஆக்கிவிடாதே, மலக்குகளுக்கு ஏளனமாக இருக்கும் நிலைகளில் ஆக்கிவிடாதே, வலிமார்களுக்கு ஏளனமாக இருக்கும் நிலையில் ஆக்கிவிடாதே. கஹா மை और கஹா ये நிக்ஹத்தே குல் ஐ நசீமே சுபஹ் ये தேரி மெஹர்பானி என்று சொன்னதைப் போல நான் இருப்பதோ நாற்றமான சூழ்நிலையில் இருக்கின்றேன், எங்கேயோ கிடக்கின்றேன், எனக்கும் நறுமணம் என்பதற்கும் எந்த தொடர்பும் இல்லை. யா அல்லாஹ், பூந்தோட்டமும் நறுமணங்களும் எங்கோ, நான் வாடிக்கொண்டிருப்பது எங்கோ என்றாலும் அந்த அதிகாலை தென்றல் அந்த நறுமணத்தை இங்கே கொண்டு வந்தது. காலை தென்றலே உனக்கே நன்றி அனைத்தும் ஐ நசீமே சுபா தேரி மெஹர்பானி என்று சொன்னதை போல யா அல்லாஹ், உன்னுடைய நசீமே ரஹ்மத், உன்னுடைய நசீமே மக்ஃபிரத், உன்னுடைய நசீமே ஹிதாயத், யா அல்லாஹ் உன்னுடைய நசீமே சஆதத், யா அல்லாஹ் உன்னுடைய நசீமே ஃபதீலத் நம் பக்கமும் வீச செய்வாயாக. அது வீசியதன் காரணத்தால் நாங்களும் கோலம் போட்டு இங்கே இருக்கின்றோம். பெரியார்கள் கண்ணிலே திரண்ட கண்ணீர் எங்களுக்கு வருவதில்லை. பெரியார்களுடைய உள்ளங்கள் உரியதை போல எங்களுடைய உள்ளங்கள் உருகுவதில்லை. முத்திரையிடப்பட்டிருக்கின்றது ரஹ்மானே, கல்லாகிவிட்டது யா அல்லாஹ், பாறையாகிவிட்டது, கண் கலங்குவதில்லை யா அல்லாஹ், நெஞ்சமும் உருகுவதில்லை. நீ என்ன ஒரு தஹஷு ஹுதுவுக்கான சிஃபாதுகளை சொன்னாயோ, தரா ஆயிரம் தஃபீது மினத் தம்இ மிம்மா அரஃபு மினல் ஹக், ஏன் அல்லாஹ் நாங்கள் இப்படி ஆகிவிட்டோம்? நீ வெறுத்து விட்டாயா அல்லது எங்களுடைய உள்ளங்கள் தான் திறக்கவில்லையா? யா அல்லாஹ், எங்களுடைய உணவுகளால் ஏற்பட்ட இருள்களா, எங்களுடைய வருமானங்களில் வருமானங்களால் ஏற்பட்ட தடைகளா, எங்களுடைய நஃப்சானியத்துக்கு ஏற்படுத்திவிட்ட பாறைகளா? யா அல்லாஹ், ثم قست قلوبكم من بعد ذلك فهي كالحجارة أو أشد قسوة. அந்த உள்ளங்கள் கற்களை போய்விட்டது, அதை விடவும் கடினமாகிவிட்டது என்று சொன்னாயே, அந்த மூதேவிகளில் எங்களை ஆக்கிவிடாதே. யா அல்லாஹ், அந்த அபாக்கியவாதிகளில் எங்களை ஆக்கிவிடாதே. யா அல்லாஹ், நாங்கள் கைகளை உயர்த்தினாலே, நாங்கள் உன்னிடத்தில் சொல்ல ஆரம்பித்தாலே ரஹ்மத்துடைய மேகங்கள் திரண்டு வரவும், உன்னுடைய அருள்மழைகள் பொழியவும், இதாயத்தின் கதவுகள் திறக்கவும், ஈமானின் காற்றுகள் வீசவும் நீயே தௌஃபீக் செய்வாயா. யா அல்லாஹ், அந்த காலம் முடிந்து விட்டது, அது சென்று விட்டது, பெரியவர்களோடு அந்த கதையும் ஓய்ந்து விட்டது என்ற நிலையை ஆக்கிவிடாதே. இல்லை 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 இல்லை. அபு முஸ்லிம் ஹவுலானி அவர்கள் சொன்னார்களே, நீண்ட நீண்ட நேரம் இபாதத்துகளை செய்து அமல்களை செய்து, யா அல்லாஹ், கால்கள் வலிக்கும் பொழுது சாட்டையால் தன்னுடைய கால்களை அடித்து நின்று தொழுது கொண்டு சொன்னார்களே, சஹாபா பெருமக்களுக்கு தெரியட்டும், அவர்களுக்கு பிறகும் நாம் ஒரு சமுதாயத்தை விட்டு சென்றிருக்கின்றோம், அவர்கள் நம்மை போன்று அவர்களும் இறைவனின் பக்கம் விரைபவர்களாக, மக்களை விரைய வைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அபு முஸ்லிம் ஹவுலானி சொன்னார்களே, அதுபோன்று யா அல்லாஹ், காலம் கடந்து விட்டது, இவர்கள் எதற்கும் தகுதி இல்லாதவர்கள் என்ற நிலையில் எங்களை ஆக்கிவிடாதே, இந்த மாணவர்களை ஆக்கிவிடாதே. யா அல்லாஹ், எங்களையும் இவர்களையும் இவர்களை சார்ந்த உறவுகளையும் பாதுகாப்பாயாக, நட்புகளையும் பாதுகாப்பாயாக, இங்கே யாரெல்லாம் இன்று வந்தார்களோ அவர்களையும் பாதுகாப்பாயாக, எல்லோருக்கும் சிறந்த ஈமானை யக்கீனை தருவாயாக. யா அல்லாஹ், ஒரு குடிசையிலே நாம் ஒரு விளக்கை ஏற்றி அணைந்து விடக்கூடாது, இந்த குடிசை மாலையாக வேண்டும் என்று பகல் கனவு கண்டு கொண்டிருக்கின்றோம்.
ஃபோன் உன் கையில் அப்படி எனக்கு பிடி. ம் எனக்கு பிடி அப்படியே. மூணு எடுக்கணுமா? ம் ஒரு ஃபோட்டோ எடு அப்படியே எனக்கு. ஆ இது ஆன் பண்ண, ஆனில் தான் இருக்குது.
யா அல்லாஹ், மாதுளை மரத்தின் கீழே ஆரம்பிக்கப்பட்ட பனிரெண்டு மாணவர்களை கொண்டு இல்மை யா அல்லாஹ் ஆரம்பித்த அந்த மதரசா ஆயிரக்கணக்கான மாணவர்களுடன் பூத்து குலுங்கிக் கொண்டிருக்கின்றது.
ஃபோட்டோ எடுத்தியா? ஃபோட்டோ எடுத்தியா?
யா அல்லாஹ், அது போன்ற செழிப்பை, அது போன்ற வளங்களை நீ எங்களுடைய இந்த மாஹோலில் ஏற்படுத்தி தருவாயாக.
நிப்பாட்டலையா? நல்லா இருக்கல.
யா அல்லாஹ், பாக்கியமற்ற கண்கள் காலமெல்லாம் பலவிதமான இருள்களையும் பலவிதமான சரிவுகளையுமே பார்த்து வந்திருக்கின்றது. ரஹ்மானே, நல்ல ஒரு மதுரமான பொற்காலத்தை எதிர்பார்த்து ஏங்கி ஏங்கி காலங்கள் கடந்து விட்டது.
முடிகள் நரைக்காத நிலையிலே வந்த இங்கே பல ஆசிரியர்கள் பல ஏக்கங்களுடன் இன்று முடிகளெல்லாம் நரைத்து மேலும் ஒரு நல்ல விடியலை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ரஹ்மானே, எங்களுடைய ஆசைகளில் மண்ணை வாரி போட்டு விடாமல் பாதுகாப்பாயாக. எங்களுடைய வாய்களில் மண்ணை கல்வியை கவு கவ்விக்கொள்வதை விட்டு பாதுகாப்பாயாக, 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 வாரி வழங்குவாயாக, வாரி வழங்குவாயாக, ஃபுதுஹாத்தை காட்டுவாயாக. இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத் வரஅய்த அன்னாஸ யத்குலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா என்ற அழகான ஒரு நக்ஷாவை எங்களுக்கும் காட்டுவாயாக. இன்னா ஃபதஹனா லக ஃபத்ஹன் முபீனா என்ற நக்ஷாவை எங்களுக்கு காட்டுவாயாக. ஃபஃபதஹ்னா அப்வாப ஸமாஇ பிமாஇ முன்ஹமிர், என்னுடைய மழைகளை கொட்டச் செய்து எங்களுக்கும் அந்த நக்ஷாவை காட்டுவாயாக. ரப்பனா ஃப்தஹ் பைனனா வ பைன கௌமினா பில் ஹக், யா அல்லாஹ், எங்களுக்கும் நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கௌமுகளுக்கும் மத்தியில் ஒரு பெரும் வெற்றியை நீ எங்களுக்கு நீயே காட்டுவாயாக. லஃபதஹனா அலைஹிம் பரக்காத்தி மினஸ் ஸமாஇ வல் அர்த் என்று சொன்னாயே, அதுபோன்று எங்களுடைய பல தேவைகள் யா அல்லாஹ் நெருக்கடியில் இருக்கின்றது. ரஹ்மானே, பல காரியங்கள் நெருக்கடியில் இருக்கின்றது. வானம் பூமியின் கதவுகளை திறந்து நீ பரக்காத்துகளை நீ தருவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் கேட்டதையும் வாரி வழங்குவாயாக, விட்டதையும் வாரி வழங்குவாயாக. யாரெல்லாம் துஆவுக்காக சொன்னார்களோ கேட்டார்களோ அவருடைய ஹலாலான ஹாஜத்துகளை பூர்த்தி செய்வாயாக. கிராத்துடைய போட்டி என்பதாகவும் ஹிஃப்துடைய போட்டி என்பதாகவும் யா அல்லாஹ் எதை செய்ய நாடி இருக்கின்றோமோ மக்களிடத்திலே ருஜூஐயும் தேட்டத்தையும் ஏற்படுத்தி ஒரு நல்ல மாஹோலை ஏற்படுத்தி தருவாயாக. குர்ஆன், ஹதீஸ், ஃபிக்ஹ் இந்த கலைஞானங்களிலும் பல போட்டிகளை நடத்தி யா அல்லாஹ் நம்முடைய இதாராவை மக்களிடத்தில் அறிமுகப்படுத்தவும் மக்கள் திரளாக இதன் பக்கம் யா அல்லாஹ் திரண்டு வருவதற்கும் நீ தௌஃபீக்கை செய்வாயாக. யா அல்லாஹ், எந்த வைர விழாவை நடத்தலாம் என்று நாடுகின்றோமோ யா அல்லாஹ் அந்த விழாக்களை நடத்தக்கூடிய பாக்கியங்களையும் தருவாயாக. காலமெல்லாம் இங்கே சிலருக்கு பால் ஊட்டி நீராட்டி தாலாட்டி வளர்த்து பரிபாலித்து கடைசியில் எங்கள் நெஞ்சங்களிலே யா அல்லாஹ் ஈட்டிகளை பாய்த்து சிலர் சென்று விடுகின்றார்கள். தன் பிள்ளைகளை வேறு இடங்களில் மாற்றி விடுகின்றார்கள் அல்லது மாணவர்களே மாறி விடுகின்றார்கள். யா அல்லாஹ், ஈன்றெடுத்த குழந்தையை வளர்த்த பிறகு நீ என் தாயல்ல என்று ஒரு தாயிடம் சொல்லி செல்வதை விட கொடூரமான நிலைகளை ஆசிரியர்கள் சந்தித்து விடுகின்றார்கள். நம்மிடத்தில் பயின்று ஓதிய மாணவர்களே தன்னுடைய பிள்ளைகளை திசை திருப்பி விடுகின்றார்கள். எங்கள் வாயிலே நம்பிக்கையின் வயிற்றிலே மண்ணை போட்டு விடுகின்றார்கள். இந்த காயங்களை எங்கே சொல்லுவோம் யா அல்லாஹ்? அவர்கள் எந்த செழிப்புக்காக, எந்த முன்னேற்றத்திற்காக என்று இங்கே பால் கொடுத்தவர்களை காயப்படுத்தி ரணமாக்கி எங்கு சென்று அவர்கள் செழிக்க வைக்க இருக்கின்றார்கள் தெரியவில்லை ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்களை நீ என்ன செய்வாயோ அதை பற்றி எங்களுக்கு இல்லை. ஆனால் எங்களுடைய பலவீனங்களையும் எங்களுடைய தோல்விகளையும் எங்களுடைய கைசேதங்களையும் உன்னிடத்திலே வைக்கின்றோம். நீயே எங்களுடைய இந்த முசீபத்துகளில் சிறந்த பகரத்தை தருவாயா. அல்லாஹும்ம அஜுர்னா ஃபீ முஸீபாத்தினா வக்லுஃப் லனா கைரம் மின்ஹா. அல்லாஹும்ம அஜுர்னா ஃபீ முஸீபாத்தினா வக்லுஃப் லனா கைரம் மின்ஹா. அல்லாஹும்ம அஜுர்னா ஃபீ முஸீபாத்தினா வக்லுஃப் லனா கைரம் மின்ஹா. அல்லாஹும்ம யா முஃபர்ரிஜல் குரூப், அல்லாஹும்ம யா முஃபர்ரிஜ ஷதீதல் குரப், ஷதீதல் குரப், ஷதீதல் குரப் வல் ஹுஸ்னி வல் அலம் والدماء. اللهم يا مفرج الكروب فرج الكرب عنا، ويا غياث المستغيثين أغثنا. اللهم اقض حاجاتنا واقض حاجات المحتاجين واقض حاجات من أوصانا بالدعاء. اللهم أحسن إلى من أحسن إلينا، اللهم أحسن إلى من أحسن إلينا، اللهم أحسن إلى من أحسن إلينا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب وسلم.
இப்படி அடியா எல்லாம் ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும்.
ஏய் இஸ்மாயில் நவுறா.
Correct timing.
போதும் போதும் போதும். கஷ்டப்பட்டு.